தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Anbumani Ramadoss வந்துட்டு அவர் கட்சியினுடைய தலைவர் பொறுப்பில் கொடுத்த போது அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, இதுக்கப்புறம் மொத்தத்தையும் நம்மளுடைய அதிகாரத்துக்கு விட்டு விட்டுருவாரு, ஐயா ஒதுங்கி தான் இருக்கணுன்ற மாதிரி அவர் எதிர்பார்க்கிறாரு. அப்படிப்பட்டவர் அல்ல ஐயா ராமதாஸ். ஒரு கூட்டணியில நம்ம தவறாக முடிவு எடுத்துட்டோம், இந்த தவறை திருத்தணும் அப்படின்றாரு. அப்போ தவறாக யார் முடிவு எடுத்தது?
அப்ப அதுக்கு அலோவ் பண்ணினார்ல ராமதாஸ் அப்போ.
அது ஒரு கட்சின்னு வரும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்டத்தில் தேர்தலுக்கு முன்னாடி எதுவும் பிரச்சனை ஏற்பட்டுறக்கூடாதுன்னு தானே பார்ப்பாங்க. எம்ஜிஆருக்கு பிறகு ஈழ விடுதலையை ஆதரித்து மிக ஆழமாக அரசியல் செய்தவர், தனது ஊடகங்களை பயன்படுத்தியவர், தனது கட்சியை பயன்படுத்தியவர் ஐயா ராமதாஸ் தான்.
ம்
இவரோட ஒத்து போனோம் அப்படின்னா இதெல்லாம் ஏற்றுக்கிறணும். அப்போ இது வந்துட்டு ஒரு இது ஒரு டிஃபீட் தான், ஒரு தோல்வி தான் அவருக்கு.
ம்
உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தனது ஸ்ட்ரென்த்தை வந்துட்டு அவர் அசஸ் பண்ண பார்க்குறாரு.
அடுத்ததா கட்சி அவரு கபலீகரம் பண்றதுக்கோ இல்ல அவர் கையில் கொண்டு வரதுக்கு பாக்குறாரா?
இல்லை இல்லை, ஒரு இயல்பாக வந்துட்டு அடுத்தபடியாக கட்சி அவர்கிட்ட தான் போக போகுது. இப்போ ராமதாஸ் ஐயாவுடைய அரசியல் வந்துட்டு எப்படிப்பட்டது அப்படின்னம்னா, அவர் தான் எங்களுடைய நாடி, அவர் தான் எங்களுடைய துடிப்பு, இதய துடிப்பு அப்படின்ற மாதிரி அந்த மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்க அந்த அந்த நாடி துடிப்பை வந்துட்டு மதிச்சு ஒரு முடிவு எடுக்கணுன்றது ராமதாஸ். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு எடு, முதல்ல அதிகாரத்தை கைப்பற்று அப்படின்றது anbumani. இதுதான் இந்த டாகரேட்ஸ், இந்த மோதலுக்கு காரணம். எனக்கு ஐயா ராமதாஸை பற்றி நல்லா தெரியும். அதான் நான் சொல்ல வரேன். ஒரு விடயத்தை அவர் முன்னெடுத்தார் அப்படின்னா அதை பின்வாங்க மாட்டார். அப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, anbumani ராமதாஸனுடைய வந்து கட்சி செல்வாக்கு அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான்.
அப்போ ராமதாஸ் அவர்களுடைய இந்த நடவடிக்கைங்கிறது இருபத்தி நான்குல பாஜக கூட்டணிங்கிற anbumaniயுடைய தவறை சரி செய்யறதுக்கான நடவடிக்கைன்னு எடுக்கலாமா?
ஆமாம்,
வணக்கம். இன்று நம்முடன் அரசியல் விமர்சகர் ஐயநாதன் இணைந்திருக்கிறார். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமகல அந்த பொதுக்குழுல நடந்த அந்த இருவருக்கும் ராமதாஸ் anbumaniக்கு இடைப்பட்ட முரணுக்கு பிறகாகவே கட்சியில என்ன நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் சந்தேகமும் வலுத்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். நம் mugunthan அவர்களுடைய நியமனம் உறுதிப்படுத்தப்பட்டதுன்னு நேற்று செய்தியாளர்களை சந்திச்சு மீண்டும் ஒரு முறை ராமதாஸ் உறுதிப்படுத்தியிருக்காரு. நியமன கடிதம்னா கொடுத்தாச்சுன்னு சொல்றாரு. anbumani அவர்கள் பனையூர்ல இருக்கக்கூடிய அலுவலகத்துல தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்களா ஒவ்வொரு மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர்களா பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்படி anbumani தனியா மாவட்ட செயலாளர்களை பாக்குறது, இவரு நியமனம் உறுதி அப்படின்னு சொல்றது, இது எப்படி எடுத்துக்கிறது பாமகவை?
இது நம்ம எதிர்பார்த்தது தான். ராமதாஸ் ஐயா வந்துட்டு எடுத்த முடிவில் பின்வாங்க மாட்டார் அப்படின்ட்டு நம்மளாம் சொன்னோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னம்னா, anbumani ராமதாஸ் வந்துட்டு அவர் கட்சியினுடைய தலைவர் பொறுப்பில் கொடுத்த போது அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, இதுக்கப்புறம் மொத்தத்தையும் நம்மளுடைய அதிகாரத்துக்கு விட்டு விட்டுருவாரு, ஐயா ஒதுங்கி தான் இருக்கணுன்ற மாதிரி அவர் எதிர்பார்க்கிறாரு. அப்படிப்பட்டவர் அல்ல ஐயா ராமதாஸ்.
அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவரது கட்சி, அவர் தான் அந்த கட்சியை வளர்த்தவர். கிராஸ் ரூட்லேருந்து மேலே வரைக்கும் அவர் தான். ஸோ கட்சியை வந்துட்டு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு கொண்டு போய் அதிகபட்ச வாக்குகளை பெற்று, அதிகபட்ச எம்எல்ஏக்களை பெற்று, அதிகபட்ச எம்பிக்களை பெற்று, இந்திய ஒன்றிய அரசியல் அவர்களெல்லாம் பங்கேற்க செய்து அது மூலம் தமிழ்நாட்டுக்கு பலன் ஏற்பட்டது என்பது எல்லாவற்றுக்கும் மூலம் எங்கே இருக்குன்னா ஐயா டாக்டர் ராமதாஸ் கிட்ட தான் இருக்குது. அப்போது அந்த இடத்துல இருந்துட்டு இவர் நம்மளை நியமிச்சார், இதுக்கு மேலே இவரை நம்ம உதாசீனப்படுத்துவோம் அப்படின்னு செஞ்சது தான் anbumani செய்த பெரிய தவறு. எப்படி அப்படின்னம்னா நான் சொல்கிறேன், தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த கட்சியினுடைய பொதுக்குழு நடக்குது.
உதாசீனப்படுத்தினது நீங்க எந்த இடத்துல சொல்றீங்க?
யாரோட கூட்டணின்னும் போது எல்லாரும் அதிமுகன்றாங்க. நைன்டி பர்சன்ட் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்ன்றாங்க. Let us say assume ninety percent.
ம் ம்
அப்போ அந்த நைன்டி பர்சன்டுடைய குரலை வந்துட்டு மறுத்து பாஜகவோட கூட்டணி போனது யார் காரணம்? அதான் அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை. அதான் ராமதாஸ் வந்துட்டு இந்த பொதுக்குழுல, சிறப்பு பொதுக்குழுல சுட்டி காட்டுறாரு. ஒரு கூட்டணியில் நம்ம தவறாக முடிவு எடுத்துட்டோம், இந்த தவறை திருத்தணும் அப்படின்றாரு. அப்போ தவறாக யார் முடிவு எடுத்தது?
அப்ப அதுக்கு அலோவ் பண்ணினார்ல ராமதாஸ் அப்போ?
அது ஒரு கட்சின்னு வரும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்டத்தில் தேர்தலுக்கு முன்னாடி எதுவும் பிரச்சனை ஏற்பட்டுறக்கூடாதுன்னு தானே பார்ப்பாங்க. அதனால் அவர் ரெண்டாவது அவர் ஸ்போன்சன், அவரோட புள்ள அவர்.
ம்
அதனால் அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, இவர் ஒத்துக்கிட்டு போனார். போனால் போனது மிகப்பெரிய அளவுக்கு பாஜ இது பாமகவிற்கு வந்துட்டு ஒரு தோல்வியை தந்திருக்கு. பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வந்துட்டு ஒரு நேரத்தில் ஆறு புள்ளி நாலு பர்சன்ட் ஓட்டு இருந்தது நைன்டி சிக்ஸில்.
ம்
அப்போ இவங்க நாலு எம்எல்ஏ சொந்தமாகவே ஜெயிக்கிறாங்க, தனித்து நின்று ஜெயிக்கிறாங்க. இப்போ எவ்வளோ வாக்கு சதவீதம்லாம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ பாஜகவோட நின்று போட்டிட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மூன்றரை விழுக்காடு ஓட்டு தான். அப்போ இந்த அளவுக்கு இறங்கி போச்சு அப்படின்னு உடனே அவர் வந்துட்டு கட்சியை பற்றி கவலைப்படுறாரு.
ம்
ராமதாஸ் ஐயா வந்துட்டு அதிகாரத்தை எப்படி பார்க்குறாருன்னா, மக்கள்கிட்ட இருந்து கட்சி வழியாக அதிகாரம் போய் அதன் மூலம் மக்களுக்கு நம்ம செய்யணும், அப்படி அதிகாரத்துக்கு வரணும்னு பார்க்குறாரு.
ம்
anbumani ராமதாஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னம்னா, அதிகாரத்துக்கு நம்ம போயிடணும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் செஞ்சுக்கிறான்னு பார்க்குறாரு.
ம் மாநிலங்களவை மூலமாவா?
ஸோ கட்சி அவன் ஏதோ கட்சியினுடைய முக்கியத்துவத்தை வந்துட்டு அவர் கம்ப்ளீட்டாக குறைச்சிடுறாரு.
ம்
அப்போ இது வந்துட்டு என்ன பண்ணி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய முரணாவே வெடிச்சு அதுதான் வந்துட்டு அந்த சிறப்பு பொதுக்குழு வெடி. அப்போது அதிகாரம் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குன்னு தானே செய்கிறேன், நான் நியமிக்கிறேன் பாருங்க. இளைஞர் அணிக்கு வந்துட்டு இவரை நியமிக்கிறாரு. அது அந்த வன்னியர் சங்கத்தினுடைய ட்ரஸ்ட்டுலையும் வந்துட்டு அது ஒரு எதிரொலிக்குது.
ம்
அப்போ என்ன அப்படின்னோம்னா, நம்மளோட அதிகாரத்தை இவர் வெட்டுறாருன்னொடனே இவர் என்ன சொல்கிறாருன்னா அவர் மேலே பாயிறாரு, mugunthan மேலே பாயிறாரு anbumani ராமதாஸ். இதுதான் அங்கே வெடிச்சதனுடைய பின்னணி.
ம்
இப்போ அதுக்கப்புறம் மறுநாள் எல்லாம் ஒரு காம்ப்ரமைஸ் எல்லாம் வந்துச்சு. ஆனால் ராமதாஸ் வந்துட்டு அவர் சொன்ன அந்த நியமனத்தை வந்துட்டு திரும்ப பெற மாட்டார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதான் அவர் செஞ்சுட்டு நேற்று வந்துட்டு இல்லை நான் அன்றைக்கே லெட்டர் கொடுத்துட்டேன் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு முடிச்சிட்டாரு.
ம்
இப்போ என்ன ஆயிடுதுன்னா, anbumani க்கு இவரோட ஒத்து போகணும் அப்படின்னா இதெல்லாம் ஏற்றுக்கிறணும். அப்போ இது வந்துட்டு ஒரு இது ஒரு டிஃபீட் தான், ஒரு தோல்வி தான் அவருக்கு.
ம்
உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தனது ஸ்ட்ரென்த்தை வந்துட்டு அவர் அசஸ் பண்ண பார்க்குறாரு.
அடுத்ததா கட்சி அவரு கபலீகரம் பண்றதுக்கு இல்ல அவர் கையில் கொண்டு வரதுக்கு பாக்குறாரா?
இல்லை இல்லை ஒரு இயல்பாக வந்துட்டு அடுத்தபடியாக கட்சி அவர்கிட்ட தான் போக போகுது, அது வேற எதுவுமே கிடையாது.
ம்
ஆனால் அதுக்கு முன்னாடியே ராமதாஸ் ஐயா இருக்கிற பிரசன்ஸ்லேயே வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னம்னா, அவர் போட்ட உறுப்பினர்கள் தான் வந்துட்டு இந்த பொதுக்குழுவில், அதாவது இந்த மாவட்ட தலைவர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்களே.
இதில் வந்துட்டு தன் தன்னோட எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்றதை அவர் வந்துட்டு என்ன பண்ணுறாரு, பனையூர் ஆஃபீஸில் வந்துட்டு அசஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஆனால் அவங்க என்ன இவர்கிட்ட சொல்லுவாங்க அப்படின்றத வந்துட்டு பார்க்கணும். ஏன்னா கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, இவர் என்னதான் ஸ்ட்ரென்த்தை கட்சிக்குள்ளே காட்டினாலும் வாக்குன்னு வரும்போது ராமதாஸ் ஐயா இல்லாத முடியாது. ஸோ ராமதாஸ் ஐயா தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐக்கன், பாமகனுடைய ஐக்கன், வன்னியர் சங்கத்தினுடைய ஐக்கன், அவர் தான் அடையாளம்.
ம்.
ஸோ அவரை வச்சு தான் இவங்க வந்துட்டு ஓட்டு போட்டோம், இவங்க அரசியல் பண்ணணும், பலங்களும் எல்லாமே அவர் தான். ஸோ அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னம்னா, இவரோட நின்னா தேர்தலில் நிற்க முடியாது. ஒருவேளை பிளவுன்றது ஒரு அப்படி ஒன்று ஏற்படுறதுக்கான வாய்ப்பில் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம ஒன்றுமில்லாத போயிடும் அப்படின்ற அளவுக்கு அந்த நிர்வாகிகளுக்கும் தெரியும்.
ம். ம்.
அதனால் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னோம்னா, இல்லை ஐயாவோட ஒத்து போயிடுங்க, ஒத்து போயிடலாம் ஐயா, ஐயாவோட சேர்ந்துருக்கலாம்னு கூட சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஸோ அவர் வந்து எல்லாத்தையும் அசஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்க அவர் நினைக்கிறார் அவர். ஆனால் அப்படி முடிவெடுக்க போக போ போகும்போது அவர் தீர்மானமாக ஒரு முடிவெடுப்பாரா அப்படின்றது கேள்விக்குறிதான்.
anbumani.
காரணம் என்ன அப்படின்னோம்னா ரெண்டு, ஒன்று, தன்னையே நியமித்த தனது தகப்பனாரை அவர் பகச்சிக்கிறாரு அப்படின்ற அந்த ஒரு இடம் வந்துட்டு வன்னியர் பெருமக்கள் மத்தியில் போகும்.
ம்.
இன்னொன்று வந்துட்டு இந்த கட்சி ஆரம்பத்துலேருந்து நின்று தொடங்கி இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிறுத்தி உங்களையும் அப்பாயின்ட் பண்ணது எல்லாம் ஐயா தானே, அது எப்படி நீ ஐயாவை புறக்கணிக்கலாம் அப்படின்றது ஒரு இது ரெண்டுமே அட்வர்ஸு.
ம்.
அப்போ இவருக்காக யார் நிற்க போகிறது அப்படின்ற ஒன்று. அடுத்தபடியாக அந்த இந்த போராட்டம் வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு பிசு பிசுத்து போச்சு அப்படின்றதையும் பார்க்குறோம்.
ம்.
அப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா anbumani ராமதாசனுடைய வந்துட்டு கட்சி செல்வாக்கு அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். அப்படிப்பட்ட இடத்துல வந்துட்டு இந்த கட்சி ஸ்பிளிட் ஆகும்னா ஆகாது.
ஓகே.
ஆகிறது வந்துட்டு இந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய ஐயா ஜி கே மணிலேருந்துட்டு ஆரம்பித்து மற்ற எல்லாரும் பாலு, ஏ கே மூர்த்தி எல்லாரும் தடுத்துருவாங்க.
ம்.
ஏன்னா அதை விட மாட்டாங்க அவங்க. அப்படி விட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப மோசம். ஏற்கனவே kaduvetti குருவனுடைய குடும்பம் வந்துட்டு தனியாக நின்று அதனால் வந்துட்டு ஓரளவுக்கு உள்ளாட்சி தேர்தலில் பாதிப்பு ஏற்பட்டுச்சு.
ம்.
அதனால் இந்த ஸ்பிளிட்டும் ஏற்பட்டுச்சுன்னா ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்படும். அது உள்ளூர் கட்சிகள் குறிப்பாக திமுக அதிமுக வந்துட்டு தலையெடுக்கிறதுக்கு பலமாக தலையெடுக்கிறதுக்கு ஒரு வழி ஏற்படும்.
ம்.
அது தட்டி வைக்கணும் அப்படின்னோம்னா நம்ம ஒன்றா இருந்தால் தான் சரியாக வரும் அப்படின்றது அவங்க வந்துட்டு இவங்களுக்கு புரிய வைப்பாங்க.
ம்.
எனவே ஸ்பிளிட் அப்படின்றது ஒன்று ஆகாது. ஆனால் அந்த பவர் ஸ்ட்ரகிள் அப்படின்றது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
பார்த்துக்கிறலாம், ஐயாவுக்கு பின்னாடி நம்ம பார்த்துக்கிறலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு anbumani ராமதாஸ் வந்தாலும் வருவார்.
ஓகே. அப்போ anbumani அவர்களுக்கு ஆழ் மனதுல அந்த அதிருப்தியும் நம்ம இனிமே கையாளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கும். ஆனா மக்களுடைய வாக்குகள் பெறணும், கட்சியில நமக்கான பெயர் அப்படிங்கிறது ஐயா இருக்கிற வரைக்கும் அவங்கள தாண்டி நமக்கு வராது. இது மாதிரியான காரணங்களால மட்டும்தான் அவரு மேலோட்டமா ஒத்துக்கிட்டு அமைதியா இருப்பாருன்னு நினைக்கிறதா?
அப்படிதான் அமைதியாக இருந்து ஆகணும்.
ம்.
It is conditional. நான் தான் சொல்ல வரேனே, எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஐயா தான் நிரப்பி இருக்கிறாரு. அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்கள்லாம் அதிகபட்சம் வந்ததெல்லாம் யாரால் அப்படின்னு போட்டால் ஐயா அனுப்பிய மந்திரிகள்னால தான் வந்துச்சு.
அவர் சாதாரணமாக அவர் அரசியல் பண்ணலைங்க. நான் அவரை ரொம்ப ஒத்து கவனிச்சவன். அவர் முன்னெடுத்த எல்லா அரசியலையும் ஆழமாக பண்ணார்.
ம்.
தமிழீழ விடுதலைக்கான ஆதரவு அரசியல் அவர் பண்ணும்போது அவர் அளவுக்கு துணிஞ்சு இந்த நாட்டில் யாருமே பண்ணலை. எம்ஜிஆருக்கு பிறகு ஈழ விடுதலையை ஆதரித்து மிக ஆழமாக அரசியல் செய்தவர், தனது ஊடகங்களை பயன்படுத்தியவர், தனது கட்சியை ப பயன்படுத்தியவர் ஐயா ராமதாஸ் தான்.
ம்.
அதுவும் kaduvetti guru மாதிரி மிகப்பெரிய அளவிற்கு அங்கே தேவையான ரத்தம், இதை அது வெளில சொல்ல வேணான்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறதா அவரோட கூட இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்படி உதவுனவங்க அவங்க. ஸோ எனவே அது அடுத்தபடியாக தமிழ் உணர்வு அப்படின்ற ஒரு இடத்துலையோ தமிழ்நாட்டு உரிமைன்ற இடத்துலையோ ஐயா ராமதாஸ் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். மூணாவது வன்னிய பெருமக்களினுடைய இடஒதுக்கீடு, சமூக நீதி, இந்த மாதிரி விடயங்கள்லையும் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அந்த போராட்ட பாதையில் வந்துட்டு சட்ட ரீதியாக சில குளறுபடிகள் இருக்கலாம், அது வேற விஷயம். அது ஒன்று. அப்போது இது மூணையும் சார்ந்தது அவருடைய அரசியல். ரெண்டாவது இந்த அரசியலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மருத்துவராக இருந்து அப்படியே மேலே வர்றாரு.
ம்.
அப்போது எல்லாமே அவர் நோக்கி தான் போயிடுச்சு. எல்லாம் போயிட்டு தான் அவர் எல்லாத்தையுமே கைக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறாரு, அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி அவர் வந்துட்டு தைலாபுரம் ராஜ்யம் அப்படின்ற மாதிரி அவர் பண்ணுறாரு அப்படின்னோம்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவருடைய உழைப்பு வந்துட்டு பல காலம் போட்ட உழைப்பு. அதனால் அதை நீங்கள் டக்குன்னு பிரிச்சிட முடியாது.
ம்.
எனவே anbumani ராமதாஸுக்கு நல்லா தெரியும், தெரியாத ஒன்றும் கிடையாது. அதான் சொன்னார்ல வெளில வரும்போது, எங்களுக்கு ஐயா தான் ஐயா.
இல்ல, இவ்வளவு தெரிஞ்சும் anbumani ராமதாஸ் அந்த பொதுக்குழு கூட்டத்துல எல்லார் மத்தியிலையும் முன்னாடியும் வந்து அப்படி ரியாக்ட் பண்ணனது, அப்படி ரியாக்ட் பண்ணது கூட ஓகே, இப்ப உடனே வந்தவங்களுக்கு இந்த பதவி கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற அதிருப்தி இருந்தாலும் மைக்கை வாங்கி நான் பனையூர்ல ஒரு ஆபீஸ் வச்சிருக்கேன், என்ன பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அங்க வாங்க அப்படிங்கிற வார்த்தை தேவைதானா?
ஐயா கிட்ட இருந்த அந்த அன்புனால தானே தான் புள்ள தன்னோட ஐயா வந்துட்டு எதுவும் பண்ணிட மாட்டாருன்ற அந்த தைரியம் தானே.
அவரு தான் சொல்றாரு, விருப்பம் இருக்கவங்க இருங்க இல்லைன்னா போங்கன்னு சொல்லிட்டாரே.
ஆமாம் சொன்னார். நீ அப்புறம் என்ன சொல்கிறாரு, எங்கே வேணாலும் ஆஃபீஸ் வச்சுக்கோ, ஏன் ஒரு ஆஃபீஸ் என்ன நாலு ஆஃபீஸ் கூட நீ வச்சுக்கோ அப்படி தானே சொல்கிறாரு அவர்.
ம். ம்.
அவர் அவளை விட்டு கொடுக்க மாட்டாருங்க. எனக்கு ஐயா ராமதாஸை பற்றி நல்லா தெரியும். அதான் நான் சொல்ல வரேன், ஒரு விடயத்தை அவர் முன்னெடுத்தார் அப்படின்னா அதை பின்வாங்க மாட்டார். திரு anbumani அவர்களுக்காக சில முடிவுகள்லாம் அவர் எடுத்தார், அதில் கட்சிக்கு பாதிப்பு அடைந்தது. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய அதிகாரத்தில் வந்துட்டு அவர் ஒரு குறுக்கீடு செய்கிறார், நேரடியான குறுக்கீடு செய்கிறார்.
ம். ம்.
குறுக்கீடு செஞ்சு கட்சியை வந்துட்டு நிலைநிறுத்த அவர் பார்க்குறாரு. மறுபடியும் மக்கள்கிட்ட அவருடைய பலத்தை மறுபடியும் தக்க வைக்க பார்க்குறாரு. எனவே அவர் இந்த முடிவு எடுக்கிறார். இந்த முடிவை நான் எடுக்கிறேன், நீ த தலையிடாத, அவ்வளோதான்.
ஏன்னா நீங்களே சொல்
தலையிட்ட அப்படின்னா நான் கேட்க மாட்டேன்.
ஓகே.
நீ என்னுடைய த நான் தலையிட்டு நீ ஏற்றுக்கல அப்படின்னா நீ போகணும், விலகிடு, அவ்வளோதான்.
ம்.
அது நீங்கள் ஐயா ராமதாஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னோம்னா, இது வரைக்கும் கூட்டணி அமைத்த கட்சிகள் எல்லாமே அவருடைய டேர்ம்ஸுக்கு தான் ஒத்து போயிருக்கிறாங்க.
ஒரு கட்டத்தில் திமுக கிட்ட இருந்துட்டு ஒன்பது எம்பி சீட்டை வாங்கினவர்.
ம்.
நான் மனப்பு மனசில் வச்சுக்கோங்க, இது வரைக்கும் காங்கிரஸை தவிர அது கலைஞராக பார்த்து கொடுத்தது, இவ்வளவு அதிகமான இடங்களை வந்துட்டு கொடுத்தது வேற யாருமே கிடையாது.
ம்.
ஏன்னா ராமதாஸ் ஐயாவை தக்க வச்சுக்கிட்டாங்க தான் வட தமிழ்நாட்டில் நமக்கான வெற்றி கிட்டும் அப்படின்ற அந்த அளவுக்கு வந்துட்டு அவர் தன்னை உறுதியாக நிலைநிறுத்துவார்.
ஓகே. நீங்க
ஆனால் இன்னைக்கு எப்படி ஆகிப்போச்சு?
ம். ம். அததான் கேட்கிறேன். நீங்க இவ்ளோ விஷயம் சொல்றீங்க. anbumani அவர்களுடைய நியமனத்துக்கு பிறகாக தான் வந்து கட்சி கட்டமைப்பே கொஞ்சம் பாதிக்கப்பட்டது. அதற்கு பிறகு இப்ப திரும்பி அதை மேல கொண்டு வந்து கட்சியை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்து பலமாக்கணும்னு நினைக்கிறாரு. பழைய மாதிரி பாமகவை கூட்டணிக்கு மத்த கட்சிகள் கூப்பிடுற அளவுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாருன்னு. ஆனா அந்த ஆரம்ப கட்டத்திலேயே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இருக்குல்ல anbumani யோட நடவடிக்கைகள்.
முற்றுப்புள்ளி எங்கே வச்சாரு?
ம்.
அதை மறுநாளே வந்துட்டு பேசுறது வரும்போது அனுப்பிச்சுக்கிட்டாரு.
ம்.
நான் சொன்னதை ஏற்றுவோ, இதை தவிர வேற எதுவும் ராமதாஸுக்கு கண்டிஷன்லாம் போட மாட்டார். ராமதாஸ் ஐயா பற்றி தெரியும், கண்டிஷன்லாம் போட மாட்டார். அவர் விளைவை வச்சு நடவடிக்கை எடுக்கிறவர். இது புரியுதா உங்களுக்கு? His action is determined by the effect it will create. ரொம்ப ஒரு சூடு பாலிட்டிஷியன் அவர். நான் அவரை நல்லா பார்த்துருக்குறேன். அவர்கிட்ட பத்து புள்ளி அஞ்சு மட்டும்தான் அவருடைய ஃபெயிலியர்.
ம்.
மற்ற எல்லா இடத்துலையும் அவர் ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி தான் அவர்.
ம்.
ரெண்டாவது பாஜகவோட சேர்ந்ததில் அவர் இவர் பதவியை நாடுறாரு, அதிகாரத்தை நாடுறாரு. ஐயா அந்த அதிகாரத்துக்கு போகிறதுக்கு ஒரு வழியை வழிமுறையை வச்சிருக்காரு, அதை விட்டுறக்கூடாதுன்னு பார்க்குறாரு. அது அது கட்சி, மக்கள், மக்கள் கருத்து, அதிகாரம். இவர் நேரம் அதிகாரம், அதான் கூட்டணிக்கு எப்படி போறாரு சைடில்.
ம்.
இதுக்கு மக்களை விட்டுறீங்களே, நீங்கள் மக்கள் கட்சியெல்லாம் விட்டுறீங்களே, அப்போ இதில் பாதிப்பு ஏற்பட்டு தான் எனக்கு ஒன்றும் இல்லாத போச்சு.
ம். ம். இப்போ anbumani அவர்கள் ஆஹ் சமீப காலத்துல வந்து அதுக்குள்ள வந்து ஒரு பொறுப்பை கொடுக்குறீங்க அப்படின்னு முகுந்தனுக்கு நியமனத்துக்கு ஒரு அதிருப்தியை தெரிவிக்கிறாரு. இப்ப நிறைய பேருடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, அப்புறம் எப்படி வந்து சௌமியா anbumani யை மட்டும் தருமபுரியில நிறுத்துனாங்க மக்களவை தேர்தல்ல?
அதான் நான் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா நீங்கள் சொல்லிவிட்டீங்க, மற்றவங்க சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம் அவங்க வந்து கேக்குறாங்க. அவங்க ஒரு ஒரு அமைப்புடைய தலைவரா தான் இருக்காங்க.
ஆமாம் ஆ
தங்கர் பச்சானுக்கு ஒரு எம்பி பதவி கொடுக்குறாங்க. அப்போ இதெல்லாம் எந்த அடிப்படையில? அப்போ கட்சியில இல்லாதவங்களுக்கே கொடுக்கும் போது கட்சியில சமீபத்துல வந்தவங்களுக்கு கொடுத்தா என்ன தப்புங்கிற ஒரு கேள்வி இருக்கே.
ஆமாம் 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 ஆமாம். அதனால தான் அவரால் பதில் சொல்ல முடியல.
ம்.
ராமதாஸ் ஐயாவுக்கு எதிராக வந்துட்டு இவங்க எந்த நியாயத்தையும் கொண்டு வரல முடியாது. நான் சொல்கிறது தான் கட்சின்றது ஒரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம்னா நீங்களாம் எப்படி ஏன் anbumani அப்படின்றது பாமகவினுடைய வன்னியர் சங்கத்தினுடைய போராட்ட வழியில் வந்தவர் அவர். அவருக்கு தெரியவே தெரியாது. அதெல்லாம் வேற வேற ஆட்கள், அவங்களாவே மேடையில் அன்னைக்கு இருந்தாங்க. எனவே அந்த இடத்துல அவர் ஒப்பிட்டுக்கவே முடியாது.
ம்.
ஸோ இப்போ ஒரு தியாகத்தோடு சேர்ந்த ஒரு அரசியலை தான் பாமகவினுடைய மக்களும் பாமகவுக்கு ஆதரவாளர்களும் வந்துட்டு அதை மதிக்கிறதுக்கு காரணமே. இவ்வளோ அடிபட்டோம், இவ்வளோ பேர் செத்தோம், இவ்வளோ பெற்றோம், இந்த நிலைக்கு இருக்கிறோம் அப்படின்ட்டு அதை பேசுகிறாரு. நான் மட்டும் எமர்ஜ் ஆகணும்னா உங்கள் இந்த வன்னியனுக்கு ஏது ஏது வேற வழி அப்படின்னு பேசுகிறாரு ராமதாஸ். அப்போ அது உண்மை தானே அது.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு வந்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகார வர்க்கத்தில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னம்னா வந்துட்டு சி அண்ட் டி, அது anbumani சொல்கிற சார் தான், சி அண்ட் டி அந்த மூன்றாவது நாலாவது இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வன்னியர்கள் இருக்காங்களே.
ம்.
அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐயாவுனுடைய போராட்டம். சி ramadoss ஐயா அவனுடைய அந்த போராட்ட வாழ்க்கை, அவர் முன்னெடுத்த அரசியல் அப்படின்றதுல வந்துட்டு அந்த மக்கள் பலன் அடைஞ்சிருக்காங்க. அது இல்லாத இன்னொன்று, அவர் அந்த மக்களை அரசியல் படுத்திருக்கிறார். ஒரு ஒரு இடத்துலையும் சேரை போட்டு உட்கார வச்சுட்டு, இவர் ஒரு சேரில் உட்கார வச்சுக்கிட்டு ஃபுல்லாக கதை சொல்கிற மாதிரியே அவர் எல்லா அரசியலும் சொல்லிட்டார். மெதுவாக கிராம கிராமமாக போயிட்டு அரசியல் பண்ணிட்டு
ஆஹ் இப்போ வரைக்குமே சைக்கிள் இங்க வந்தாரு, இங்க வந்து எங்கள்கிட்ட பேசினாருன்னு தருமபுரி பக்கத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து ramadoss அவர்களை தான் பேசுறது வந்து களத்துல பார்க்க முடியுதா சொல்றாங்க.
அவரை தான் பேசுகிறேன். கடலூர், விழுப்புரம், அப்படியே கட்டிங் அக்ராஸ் நீங்கள் போனீங்கன்னா கள்ளக்குறிச்சி, சேலம், ஆத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி இப்படின்னு நீங்கள் போனீங்க அப்படின்னம்னா, அந்தாண்ட பக்கம் மயிலாடுதுறை, அந்தாண்ட பக்கம் போனீங்கன்னா அவ்வளோ பெரிய பரப்பில் ஒன்பது மாவட்டங்கள்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அதுக்கும் மேலேயும் கூட இருக்கலாம். இங்கெல்லாம் வட தமிழ்நாட்டில் வந்துட்டு சென்ட்ரல் மெட்ராஸ் வரைக்கும் இருக்குது அவங்களோட செல்வாக்கு.
ம்
இதில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னம்னா வன்னிய பெருமக்களினுடைய பேராதரவு பெற்ற ஒரு பெரும் தலைவர் வந்துட்டு ஐயா ramadoss.
ம் இப்படி ஒரே ஆளா இருந்து இவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு. அது anbumani எப்படி ட்ராக் மாத்தி கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு?
இல்லை இல்லை அவரோட நிறைய பேர் நிறைய பேர் அவருக்கு என்னென்னா, என்னை கொடுத்துட்டல எனக்கு எல்லா அதிகாரமும் கொடு. அவரோட managerial policy, if if I am interested with responsibility give me all powers.
ம்
என்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டியா, அதற்கு ஒரு அதிகாரத்தையும் கொடுத்துரு, நீ எதுவும் கேள்வி கேட்க தலையிடாத. அது ramadoss ஒத்துக்கொள்ளவே மாட்டார்.
அதை தக்க வைக்கிறதுக்கான இது கூட இருக்கணும்ல anbumaniக்கு, அது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை கொண்டு வந்துருவாரா?
எப்படி தக்க வைக்க முடியுன்ற அதுக்கான பேசிஸே இல்லையே. கட்டுப்பட்டு தான் நடக்கணும். இதான் நீங்கள் பார்க்கணும். இது எப்படின்னம்னா, இப்போ விஜய் வந்துட்டு கட்சி தொடங்கியிருக்கிறார், தமிழக வெற்றி கழகம். அது தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய கட்சியினுடைய கட்டமைப்பு எல்லாமே இருக்குது. ஆனால் சென்டர் பாயிண்ட் யாரு?
ம்
விஜய் தான். ஏன்னா செல்வாக்கு அதை வச்சு தான் இருக்குது. அப்போ அந்த செல்வாக்கை வந்துட்டு அப்படியே ஒரு பெரிய அளவிற்கு ஒரு ட்ரஸ்ட்டாக மாற்றுறதுக்கு, நம்பிக்கையாக மாற்றுறதுக்கு அப்படின்னு போகிறது விஜய் ஒரு கட்சியோட சேர்ந்து அப்படியே உழைக்க போறாரு, வர போறாரு, பரப்புரை பண்ண போறாரு. அப்படி அப்போ அந்த பாயிண்ட்டை நீங்கள் நீங்கள் எடுக்க முடியாது. இந்த அரசியலினுடைய வீச்சிலேருந்து அதை எடுக்க முடியாது. அப்படிதான் ramadoss ஐயா ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே. இப்
அதனால நீங்கள் என்னன்னா, இப்போ ramadoss ஐயாவுடைய அரசியல் வந்துட்டு எப்படிப்பட்டது அப்படின்னம்னா, அவர் தான் எங்களுடைய நாடி, அவர் தான் எங்களுடைய துடிப்பு, இதய துடிப்பு அப்படின்ற மாதிரி அந்த மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ எங் நீங்கள் அந்த அந்த நாடி துடிப்பை வந்துட்டு மதித்து ஒரு முடிவு எடுக்கணுன்றது ramadoss. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு எடு, முதல்ல அதிகாரத்தை கைப்பற்று அப்படின்றது anbumani. இதுதான் இந்த டாகரேட்ஸ், இந்த மோதலுக்கு காரணம்.
ம் அப்படி இவ்வளவு ஷார்ட்கட்ல போய் அதிகாரத்தை புடிச்சிட முடியுமா? அப்படியே புடிச்சாலும் அது எந்த அளவுக்கு நீடிச்சு நம்ம கையில எத்தனை காலத்துக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ இவ்வளவு ரூட் போட்டு கொடுத்து இவ்வளவு ஆழமா வந்து கொண்டு வந்த ஒரு கட்சியை இப்படி மாத்துறாரு அப்படிங்கும்போது anbumaniக்கு சரியான தலைமை இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா? தலைமை குணம்.
அது அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ம்
அவர் வந்துட்டு ஒரு வந்தார், சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தார். சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தபோது அவர் செய்த சில விடயங்கள்லாம் கூட மிகுந்த வரவேற்புக்குரியது. ஒன் not eight இதெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இதில் குறை இல்லை.
ம் ம்
ஆனால் நீங்கள் வந்துட்டு அதான் சொல்ல வரேன், ஐயா ராமதாஸை தட்டி விட்டுட்டு ஒரு அரசியல் நீங்கள் பண்ணவே முடியாது.
ம்.
இது மட்டும்தான் அவர் பண்ண மிஸ்டேக்காக நான் பார்க்குறேன், வேறு எதுவுமே கிடையாது. அது கூட என்ன, எனக்கு தான் கொடுத்துட்டீங்களா அதிகாரத்தை, நீங்கள் ஏன் தலையிடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு முட்டல் மோதல் தானே தவிர நீங்கள் யார் இது சொல்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி மோதல்லாம் கிடையாது.
ம்
எனக்கிட்ட அதிகாரம் கொடுத்துடல, நானே பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்றது தான்.
ம்.
நான் விட மாட்டேன், ஏன்னா நீ ஒரு தப்பாக முடிவு எடுத்துட்ட, அந்த முடிவு அந்த கட்சியை பாதிச்சிருச்சு, அப்போ நான் அந்த கட்சியை மறுபடியும் தூக்கி நிறுத்தணும், அப்போ நான் சில நடவடிக்கைலாம் எடுப்பேன், அதை நீ ஏற்றுக்கணும். இதுதான் ஐயா ராமதாஸ்.
அப்போ ராமதாஸ் அவர்களுடைய இந்த நடவடிக்கைங்கிறது இருபத்தி நான்குல பாஜக கூட்டணிங்கிற அன்புமணியுடைய தவறை சரி செய்யறதுக்கான நடவடிக்கைன்னு எடுக்கலாமா?
ஆமாம், கரெக்டாக வந்துட்டீங்க. ஆமாம் ஆமாம்.
ம்.
ரெண்டாவது ஆர்கனைசிங் கெப்பாசிட்டின்றதும் ஐயாவுக்கு ரொம்ப அதிகம். அது முன்னாடி kaduvetti குருலாம் இருந்தாங்க, அவங்களெல்லாம் வச்சுட்டுலாம் பெரிய அளவுக்குலாம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் முடியும். இவரால் அப்படிலாம் ஆர்கனைஸ் பண்ண முடியாது, திரட்ட முடியாது.
ம்.
ஐயாவுடைய அப்பீல்ன்றது எமோஷனல் எமோஷனல் பொலிட்டிக்கல் தான் வருது.
ம்.
அவர் சொன்னால் வந்து நின்றுடுவாங்க, எதுக்கு வந்து நின்றுடுவாங்க, இல்லாட்டி அவரே இறங்கிடுவார். அப்படிப்பட்ட ஆள் தான் அவர்.
ம்.
அதனால் அதெல்லாம் பற்றி வயசு கிசெல்லாம் பற்றிலாம் கவலைப்பட மாட்டார். எனவே இப்படி தான் இருக்குது நிலைமை. இந்த நிலையில் வந்துட்டு anbumani ராம எடுத்த முடிவு வந்துட்டு ரொம்ப தவறான முடிவு. அப்படி பேச அது கூட அவர் வந்துட்டு தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கலாம். இது நான் வெளியிலேருந்து பார்த்து நான் சொல்கிறது.
ம். ம்.
எனக்கு என்னென்னா, அது ஒரு தமிழர் கட்சி, தமிழருடைய பிரச்சனைகள் எல்லாத்துலையும் நின்ன கட்சி, நிற்கிற கட்சி, அப்படிதான் நான் பார்ப்பேன்.
ம்.
அதை அவர் தனியாக அதை பேசி முடிவு எடுத்துருக்கலாம், அப்பா புள்ள அப்படின்னு போயிட்டுருக்கோம். அது அதை வந்துட்டு இவர் வெளியில் சொல்லியிருக்க கூடாது. ரெண்டாவது மைக் அப்படி தூக்கி போடும்போது அவரு எவ்வளோ பெரிய ஆள்,
ம். இப்ப anbumani மேல இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுதுன்னா, முகுந்தனை கொண்டு வர்றது குடும்ப அரசியல்னு விமர்சனம் வந்துரும், திமுக மாதிரி பாமகவையும் சொல்லிருவாங்க அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில anbumani அவர்களை சொல்லியிருந்தாரு அப்படின்னா அவருடைய குடும்பத்துக்குள்ளேயே ஒரு தனி குடும்பமா பாக்குறாரா அவரு?
அதெல்லாம் தாண்டி தான்
அவருடைய பொண்ணு சங்கமித்ரா, அப்புறம் சௌமியா anbumani, ஒரு குடும்பத்துக்குள்ளேயே தான் குடும்பம் மட்டும்தான் பாமக கைக்குள்ள இருக்கணுங்கிறத நினைக்கிறாரு அன்புமணிங்கிற ஒரு கேள்வி எழுப்பி இருக்கு.
இல்லை. anbumani வந்துட்டு என் குடும்ப உறுப்பினர் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவே இல்லாத அளவிற்கு அவருடைய ஐயா ராமதாஸுடைய செல்வாக்கு தானே உங்களே கொண்டு வந்து மேலே உட்கார வச்சுது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு போராட்ட வாழ்க்கைக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஒரு பொதுவான ஒரு கேள்வி இது கிடையாது இல்லை.
ம்.
அப்போ எல்லாத்தையுமே சாதிக்க வச்சது யாருது? ராமதாஸ் ஐயாவுடைய மக்கள் செல்வாக்கு. அப்போ அதை அப்சல்யூட்டாக ஒத்துக்கிட்டு போங்க, அவர் என்ன செஞ்சாலும் எடுத்துக்கோங்க, கேள்வி கேள்விக்கு உட்படுத்தாதீங்க, பயன் இல்லை, அவ்வளோதான்.
ம். அந்த எண்ணம்.
நீங்கள் திமுக அப்படின்னா அது ஆட்சிக்கு வந்த ஒரு கட்சி, எனவே அதில் சொல்கிறாங்க.
ம்.
அதுல அந்த கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்க? கட்சியில் ஏதாவது எதிர்ப்பு இருக்குதா? மூச்சு முனகல் இருக்குதா?
ம்.
எதுவும் இல்லை. நம்ம சொல்கிறோம், ஒரு ஜனநாயக அரசியலில் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு குடும்ப அரசியல் அப்படின்றது வந்துட்டு மொத்த ஒட்டுமொத்த அதிகாரமும் ஒரு குடும்பத்தை எடுத்து வைக்கிறது.
ம். ம். ம்.
அப்போ அந்த மையத்தை கைப்பற்றக்கூடிய கார்பரேட்டுக்கு அந்த அதிகாரத்துக்கு உட்பட்ட அந்த நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய அரசியலே அவங்க கைக்கு போயிடும்.
ம்.
அதான் நீ வந்து
அதான் இங்க திமுகங்கிற கட்சிக்குள்ள இருந்தாலுமே அந்த குடும்பத்தை தாண்டி கட்சிக்குள்ளேயே எந்த ஒரு அதிருப்தி இருந்தாலும் அதை வெளிக்காட்டல. ஆனா இங்க குடும்பத்துக்குள்ளேயே அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்களே, anbumani குடும்பத்துக்குள்ளேயே தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி, பொண்ணு, மருமகன் இந்த குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறாரா பாமக?
இல்லைங்க, அவருடைய அதிகாரத்தை தான் அவர் பார்க்குறாரு.
ம்.
ஒரு மற்றவங்களால நிறைய பேர் அனுபவம்
ஏன்னா மனைவியை கொண்டு வந்தாரு. அது மாதிரி சங்கமித்ராவும் வந்து அடுத்தடுத்ததா வந்து ஒரு லைம் லைட்டுக்கு வராங்க. இருபத்தி நாலு எலெக்ஷன்ல அந்த பிரச்சாரத்துக்கு பிறகாக சங்கமித்ராவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆளா மாறுறாங்க. இப்படி தன்னுடைய குடும்பத்துக்கானதா இருக்கணும், நம்ம மட்டும்தான் பாமக ஒரு பொறுப்புல இருக்கணும்னு நினைக்கிறாரோ?
அது தெரியல.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முட்டல் மோதலுக்கு முக்கிய காரணம் வந்துட்டு அதிகாரத்தை என்கிட்ட கொடுத்துட்டீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றது.
ம்.
கட்சி அழிஞ்சிட்டு வருது, நான் விட மாட்டேன் அப்படின்றது தான் ஐயா ராமதாஸ். இதுதான்.
ம்.
மற்றபடி நிறைய விஷயத்த சொல்கிறாங்க சுற்றி இருக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் நம்ம போக தயாராக இல்லை.
ம். இப்ப பாமகவிலிருந்து வெளியில வந்தவங்க இல்லைன்னா நீக்கப்பட்டவங்க நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, kaduvetti guru அவர்களுக்கும் இதுதான் நிலை இருந்தது, anbumani அவர்களாலதான். anbumani வந்து தன்னை தாண்டி யாருமே வளரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளு, அவருக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும் சரி கைத்தட்டல்கள் கூட தன்னோட இன்னொரு ஆளுக்கு அதிகமா வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாரு அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி தன்னை விட இன்னொரு ஆள் வரக்கூடாதுங்கிறதுனாலயே பாமகவுடைய இந்த விஷயம் இப்படி இருக்கு, anbumani க்கு இந்த மாதிரியான ஒரு குணம் இருக்கா?
தெரியல.
ம்.
அதாவது இல்லை, சில kaduvetti guru வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டால் வார்டுங்க, அவர் பெரிய ஆள்.
kaduvetti guru விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? ம்.
இவங்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டு அரசியலில் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு வன்முறையாளரை சித்தரிக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது வேற. நான் அதை சொல்ல வரேனே, அவர் ஒரு உணர்வு நிலை அரசியல்வாதி, ச செயல்பாட்டாளர் அவர்.
ம். ம்.
ஐயா ராமதாஸினுடைய ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபோர்ஸ்.
ம்.
ராமதாஸ் ஐயா ஒரு பெரிய ஒரு ஆற்றல் அப்படின்னோம்னா அந்த ஆற்றலினுடைய நீட்டி நீட்டிப்பு தான் வந்துட்டு நீட்சி தான் வந்துட்டு kaduvetti guru. அந்த மாதிரி இவரும் இருந்திருக்கலாம், இவர் இல்லை, anbumani ramadoss இல்லை.
ம்.
அவர் ஒரு தனித்த ஒரு அதிகார மையமாக அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார், அது வேற.
ம்.
இதில் என்ன முக்கியமான ஒரு இதுன்னா அப்படின்னோம்னா, ஐயா வந்துட்டு ஒரு உணர்வு அரசியல் பண்ணுறாருல அந்த மக்களோட, அந்த அரசியல் anbumani கிடையாது.
ம்.
ஒரு இணக்கப்பாடு கிடையாது கட்சியோட.
ம். ம்.
கட்சியினுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டிருந்தா அது வேற. நீங்கள் ஒரு விஷயத்த பாருங்க, இதை சுட்டி காட்டுறேன்.
ம்.
ஜெயலலிதா வந்துட்டு ஒரு அன்டிஸ்பியூட்டட் லீடர் அதிமுகவில்.
ம்.
கடைசியாக அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கு முன்னாடி சில கட்சிகளோட கூட்டணி வைக்கிறதா தனித்து போட்டிடுறதா அப்படின்றத முடிவை அவங்க எடுத்தாங்கன்னா யாரும் இங்கே கேட்க போகிறதில்ல.
ம்.
ஆனால் திருவான்மியூரில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு கூட்டுறாங்க. ஒரு ஆயிரத்தி இரநூறு பேருக்கு சோறு போடுறாங்க, மாநாடு நடத்துகிறாங்க.
ம். ம்.
அப்போ ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறாங்க, கூட்டணி அமைத்து போட்டியிடுவதா தனித்து போட்டியிடுவதான்ட்டு.
ம்.
சிலர் பேசி முடிச்சிட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த முடிவை அந்த அதிகாரத்தை பொதுச் செயலாளரே முடிவெடுத்து செய்யலாம், அதற்கான அதிகாரத்தை வழங்குகிறோம்னு சொல்கிறாங்க.
ம்.
ஏன் அதை செஞ்சாங்க? நான் இந்த என்னதான் இருந்தாலும் இந்த கட்சிக்கு கட்டுப்பட்டவள் தான் இந்த தலைவி அப்படின்றாங்க.
ம். ம்.
இங்கே என்னாச்சு, கட்சியினுடைய பொதுக்குழுவும் செயற்குழுவும் அஇஅதிமுகவோட கூட்டணி போகலாம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, பாஜகவோட போனீங்க. திடீர்னு ஒரு நாள் காத்தால அந்த கையெழுத்தாகுது. அப்போ என்ன கட்சி என்ன ஆகும்? கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், மற்ற நிர்வாகிகள் அவங்களுக்குள்ள முடிவு எடுத்துக்குவாங்கப்பா அப்படின்னு வரும்ல, அது பலவீனப்படும்ல.
ம்.
அது அதுதான் ஆ அதுதான் ராமதாஸே விரும்பல.
நம்மளுடைய கருத்துக்கள் கேட்க மாட்டேங்கிறாங்கிறது. சரி, இத
அப்போ அப்போ அந்த கட்சிக்கான ஓட்டு மொபலைசேஷன் அடிபடுதா இல்லையா? அடிபட்டு தான் இந்த அளவுக்கு கீழே மூணு புள்ளி நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் போயிடுச்சு. அப்போ அதை எப்படி அவர் பார்த்துட்டு இருப்பார் ராமதாஸ் ஐயா?
ஓகே, அப்ப இருபத்தி நாலுல இருந்த இந்த பாதிப்பை பாஜக கூட்டணினால வந்த தாக்கத்தை இருபத்தி ஆறுல ராமதாஸ் எப்படி சரி பண்ண போறாரு?
தெரில. அது அவர் அது இருபத்தி ஆறில் தான் அதை முடிவு எடுக்க முடியும்.
ம்.
இப்போ அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டு அவர் சொல்லிட்டாரு, நான் தலையிடுவேன் அந்த மாதிரி. இன்னும் எத்தனை நியமனங்களை போட போறாருன்னு தெரியாது.
ம்.
ஸோ இதெல்லாம் போட்டுக்கிட்டு முடிச்சிட்டோன்னே இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரியில் அவர் தான் முடிவெடுப்பார்.
ம். ஆனா இந்த பனையூர் அலுவலகத்துல இருக்கக்கூடிய இந்த தனியா இருக்கக்கூடிய சந்திப்பு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு பெரிய பூதாகரம் ஆகாதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த அளவுக்கு எக்ஸ்டென்ட் போகாது.
இல்லை, அவர் ஆக்க மாட்டார், anbumani ஆக்க மாட்டார். அவருக்கு அவங்க அப்பா மேலே ஒரு ரெக்கார்ட் இருக்குது. அவர் என்னன்னா எனக்கு அதிகாரத்தை கொடுத்துட்டே நானே எல்லாத்தையும் செஞ்சுக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பெசாதிருங்க வீட்டில் அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு.
ம். ம்.
ராமதாஸை அப்படி நீங்கள் கன்ஃபைன் பண்ண முடியாது, அவரை ஒதுக்கி தள்ளிட முடியாது.
ம்.
அவர் தான் கட்சியினுடைய முதுகெலும்பு, அவர் தான் கட்சியினுடைய வேர், அவர் தான் கிளை, அவர் தான் இலை, அவர் தான் பூ, அவர் தான் காய், ஏன் சொத்தை எது வேணாலும் வச்சுக்கோங்க, எல்லாம் அவர் தான்.
ம். ம். ஓகே.
அவரை நீங்கள் இந்த மாதிரி பண்ண அவர் ஒத்துக்கவே மாட்டார்.
ம்.
அவர் அவருடைய கன்சென்ட்டோட செயல்படுறதா இருந்ததுன்னா இவர் செயல்படலாம், இல்லாட்டி அது ரொம்ப கஷ்டம்,
ராமதாஸ் அவர் ம். ஓகே. ராமதாஸ் அவர்கள் அந்த மேடையில நீங்க சொன்ன மாதிரி பொதுக்குழுல பேசும்போதே ஒரு முறை தரியா தெரியாம தவறான ஒரு முடிவு எடுத்துட்டோம், அடுத்த முறை அப்படி எடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்டிருந்தார், கூட்டணி குறித்த முடிவு. அப்போ இருபத்தி ஆறுல அதிமுக பாமக இந்த கூட்டணி தான் சட்டப்பேரவை தேர்தலுக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தலாமா?
சொல்ல முடியாது. ராமதாஸ் கடைசி வரைக்கும் அவருடைய டிசிஷன் இப்படி தான் வச்சிருப்பார். அவர் பயங்கர மூணு கை, கடைசி வரைக்கும் திறக்க மாட்டார்.
ம்.
ஆனால் அவர் அவர் என்ன செய்ய போறாருன்னு அவருடைய கட்சிக்காரங்க கிட்ட கேட்டால் தெரியும்.
ம்.
anbumani யை பொறுத்தவரைக்கும் கட்சிக்காரங்களுக்கு தெரியாது. இவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
ஐயா இப்படி தான் போவார், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு அவங்க வேலை செய்வாங்க.
ம்.
ஏன்னா அவங்களும் ஐயா ஒரு லைக் மைண்டடு, சிங்கிள் ட்ராக்ல போவாங்க.
ஆனா அந்த
இங்கே அந்த மாதிரி இல்லை, அதுதான் வித்தியாசம்.
ம். ஆனா இருபத்தி நான்கு மாறி anbumani கையில விட மாட்டார் இல்லையா முடிவு இருபத்தி ஆறுல?
கூட்டணியை பொறுத்தவரை அப்படின்னு கிடையாது, கூட்டணியை பொறுத்தவரையும் அவர் முடிவெடுப்பார், கட்சி சார்ந்து தான் முடிவெடுப்பார்.
ம். நிச்சயமா இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.